நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த ட்ரூத் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபட்டு கிடக்கின்ற பல்வேறு கட்சிகளால் கட்டப்பட்ட இந்தியா கூட்டணி 6 மாதங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற மிகப்பெரிய சக்தியை எதிர்ப்பதாக மாநிலத்திற்கு மாநிலம் சில கட்சிகள் முண்டியடித்து கொண்டு வந்து இந்தியா கூட்டணி என்று பெயர் வைத்தது. பெயர் வைத்து 6 மாதம் கூட தாங்கவில்லை. பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்டு விட்டு புதிய ஆட்சியை அமைத்து விடுவோம் என்று கனவோடு வந்த கட்சிகள் மேற்கு வங்காளத்தில் இன்றைக்கு தனித்து போட்டியிடுகிறேன் என்று அந்த கட்சியினுடைய தலைவர் சொல்லிவிட்டார். அதை போல பீகாரில் நிதிஷ்குமார் பிஜேபி நட்பு பாராட்டுகிறது என்று கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பஞ்சாபினுடைய ஆம் ஆத்மி முதலமைச்சர் இந்தியா கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டார். தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மிகப்பெரிய கனவு கண்டு கொண்டிருந்த பொழுது அதை உடைப்பதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களால் சனாதன பேச்சு ஒரு வீழ்ச்சியை இந்தியா கூட்டணிக்கு ஏற்படுத்தியது. கூட்டணிக்குள் குழப்பமும் ஒற்றுமையின்மையும் 5 மாநில தேர்தல் முடிந்ததற்கு பிறகே பூகம்பமாக துவங்கிவிட்டது. அப்படி துவங்கிய ஒவ்வொரு கட்சியினுடைய நிலைப்பாடு காங்கிரஸை குற்றம் சொல்வதாகவே அமைந்திருக்கிறது. காங்கிரஸ் பெரியண்ணன் போக்கோடு நடந்து கொள்ளுகிறது. இந்த மாநில கட்சிகளுடைய தனித்துவத்தை அவர்கள் மதிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு காங்கிரஸ் மீது வைக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மேற்கு வங்கத்தினுடைய தலைவர் மம்தா பானர்ஜியுடனும் மற்றும் பல்வேறு தலைவர்களுடனும் பேசிக் கொண்டிருக்கிறோம், நிச்சயம் சமரசம் ஆகிவிடும் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட இந்தியா கூட்டணி நிச்சயமாக ஒற்றுமையாக இல்லை என்பது ஒவ்வொரு மாநில கட்சியினுடைய நடவடிக்கைகள் மூலம் இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை என்பது ஒவ்வொரு மாநில கட்சிகளுடைய தலைவர்களின் மூலம் அப்பட்டமாக தெரிகிறது. ஆகவே மிருக பலம் கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணியை இந்தியா கூட்டணி எப்படி வெற்றி பெறும் என்பதை காலம்தான் தீர்மானிக்கும். காலம்.